அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட் இன்னைக்கு வந்து நான் நினைச்சது ஒன்று, பட் நடந்தது ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து இன்னைக்கு பவர் ஷட்டவுன். பட் இன்னைக்கு வந்து நான் ஒரு 4 ப்ளவுஸ் வந்து டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பவர் ஷட்டவுன்னால என்னால் அதை ஸ்டிச் பண்ண முடியல. பட் கஸ்டமரும் வந்து கேட்டுட்டு திரும்பி போயிட்டாங்க. சரி நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு சரி பவர் ஷட்டவுன் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரொம்ப நேரம் நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் ஓகே நம்ம அட்லீஸ்ட் கட் பண்ணியாவது வைப்போம், அதுக்கப்புறம் நைட்டில் இல்லைன்னா நாளைக்கு கூட ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நான் இங்கே ஒரு 4 ப்ளவுஸ் வந்து நான் அப்படியே கட் பண்ணி வந்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி ஒரு முக்கியமான நேரங்களில், ஒரு ஃபங்க்ஷன் டைமில், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து நமக்கு பவர் கட் ஆகிடும். இல்லைன்னா மிஷினில் வந்து எப்போ கரெக்டாக நம்ம நிறைய தைக்கணும் வேலை இருக்கும் அன்னைக்குன்னு பார்த்து தான் நமக்கு மிஷினும் வந்து சில வேலைகள் வந்து வைக்கும். ஊசி உடஞ்சி போயிடும், இல்லைன்னா தையல் சரியாக வராது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து வரும். அதுக்கு நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம எப்படி ப்ரிப்பேராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி திடீர்னு வந்து பவர் கட் ஆகுது, நமக்கு தெரியாத விஷயங்கள் தெரியாதப்ப ஒரு சில நேரம் வந்து நமக்கு பவர் ஷட்டவுன்னா நமக்கு தெரியும், ஒரு சில நேரம் நமக்கு தெரியாது. இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பவர் ஷட்டவுன் அப்படிங்கிறதே இருக்காது. எப்போமாவது பவர் கட் ஆயிடுச்சுன்னா கூட அங்கிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்துடும். பட் இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல் டே வந்து பவர் ஷட்டவுன் ஆகிறது வந்து ரொம்ப ரேராக எப்போவாவது தான் நடக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு நடந்துச்சு. அதனால இது வந்து என்னால் இன்னைக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியல. இந்த மாதிரி நம்ம அந்த பவர் ஷட்டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப நமக்கு ஸ்டிச்சிங் மட்டும்தான் நம்மளால முடியாது. அதுவும் நம்ம இப்போ எமர்ஜென்சியாக இருந்தால் நம்ம பெடலிங் போடலாம். பட் எங்கிட்ட பெடல் மிஷினும் கிடையாது, ஒரே ஒரு பவர் மிஷின் தான் நானும் வச்சுருக்கேன். அப்படிங்கிறப்போ ஓகே நம்ம வந்து இந்த டைமில் கட் பண்ணி வைப்போம், இன்னைக்கு நைட்டில் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன். இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 ப்ளவுஸ் ஆவது நைட்டுக்குள்ளே நான் முடிக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் வந்து இன்னைக்கு மிஷினில் உட்காந்துருக்கேன். மாதிரி பவர் ஷட்டவுன் ஆகிற டைமில் நீங்கள் நாளைக்கு அல்லது மறுநாள் ஒரு 2 நாளைக்கு ஆகிற கிளாத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, முதல் நாளே எடுத்து வச்சு இந்த மாதிரி நேரங்களில் கட்டிங் வந்து போட்டு வச்சுடுங்க. அப்படி கட்டிங் போட்டு வைக்கும்போது இன்னைக்கு நம்மளால மிஷினில் உட்கார முடியலைனாலும் இன்னைக்கும் சேர்த்து நாளை நாளை மறுநாள் அடுத்து வர 2 நாளில் இன்னைக்கு உள்ளதையும் சேர்த்து வச்சு நம்மளால ஸ்டிச் பண்ண முடியும். அதனால இந்த மாதிரி டைம்ல அடுத்து 2 நாள் 3 நாள் தைக்க வேண்டிய துணிகளை எடுத்து வச்சு நீங்க கட்டிங் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்போ அடுத்தடுத்த நாள் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். இன்னைக்கு விட்டதை அடுத்த நாள் நம்ம பிடிக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி நம்ம மொத்தமா ஒரே டைம்ல ஒரு 4-5 பேத்துக்கு நம்ம கட்டிங் போடுறோம், இல்லைன்னா மொத்தமா ஒரு 5 பிளவுஸ் 10 பிளவுஸ் கொடுத்துருக்குறாங்க, இல்லை ஒரு 4 பிளவுஸ் வந்து கட்டிங் போடணும் அப்படின்னா சில நேரம் வந்து இந்த மாதிரி கட்டிங் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பிளவுஸ் பீசஸை வந்து இந்த மாதிரி சுருட்டி வந்து வைக்கிறது வழக்கம். இந்த மாதிரி சுருட்டி வைக்கலாம், அது தவறு கிடையாது. பட் லைனிங் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி சுருட்டி வச்சு ஒரு துணியிலேயே வந்து கட்டி வைக்கிற பழக்கம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட நிறைய பேர்த்திட்ட இருக்கு. பட் அந்த மாதிரி கட்டி வைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுடுவோம். அங்கிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சோ அல்லது மறுநாளோ நம்ம வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணுவோம். அப்போ வந்து அந்த நம்ம கட்டியிருக்கோம் இல்லையா, அது நேரு வந்து நமக்கு உள்பக்கம் வந்து ஒரு மாதிரி சுருக்கடிச்ச மாதிரி கிளாத்தில் நமக்கு இருக்கும். கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கிளாத்தில் இருக்கும். நம்ம இப்போ எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அயன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்னா அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நம்ம எடுத்து வச்சு அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த நம்ம கட்டின இடத்துல நமக்கு லேசாக சுருக்கங்கள் மாதிரி இருக்கும். அப்போ நம்மள அந்த இடத்துல நமக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால நான் எப்பயுமே இந்த மாதிரி நான் சுருட்டி வைக்க மாட்டேன். இப்போ நான் இங்கே வச்சிருக்கிற மாதிரி தான் நான் வந்து வைப்பேன். ஓகேவா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ 4 ப்ளவுஸ் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து இப்போ 1 by 1 நான் இந்த மாதிரி கீழே வச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸுக்கு இப்போ 4 ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் இல்லை 10 ப்ளவுஸே நீங்கள் கட் பண்ணாலுமே கட் பண்ணி முடிச்சோடனே அந்தந்த ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரியான நூல் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் அப்படின்னு கிடையாது, நீங்கள் என்ன ட்ரெஸ் வந்து நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இப்போ இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நான் இந்த துணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸுக்கு உண்டான ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு இது எல்லாம் நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஜஸ்ட் நம்ம இப்படி எடுத்தாலே வந்துடும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா next blouse. So first stitch பண்ணும்போது இதை எடுத்து நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்ததுக்கு நான் த்ரெட் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி 1 by 1 இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? சப்போஸ் இதே மாதிரி இப்போ ஒரு 2-3 பேத்துக்கு நம்ம மொத்தமாக கட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே ஒருத்தருக்கு இங்கே ஒருத்தருக்கு இங்கே ஒருத்தருக்குன்னு நம்ம பிரித்து ஏதாவது ஒரு டேபிளில் நம்ம பிரித்து பிரித்து வச்சிடலாம். இப்போ இந்த பிளவுஸ் யாருடையதோ அவங்களுடைய அளவு பிளவுஸையும் அது கூட சேர்த்து மேலே வந்து நீங்கள் வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு கிளாத் வந்து எங்கேயும் மிஸ் ஆகாது. எது யாருடையது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியும். ஒருவேளை இந்த மாதிரி வைக்கும்போது எனக்கு பீசஸ் வந்து மிஸ் ஆயிரும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு இதில் சென்டரில் அந்த மாதிரி வச்சுட்டு இந்த ப்ளவுஸை போட்டு இப்படி கவர் பண்ணி நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த சுருக்கங்கள் வந்து வராது. நீங்கள் எப்போ தைக்கணுமோ அப்போ வந்து நீங்கள் எடுத்து வச்சு அப்படியே நீங்கள் கட்டிங் அப்படிங்கிறது நீங்கள் போடலாம். அந்த மாதிரி நீங்கள் கட்டிங் போட்டுட்டு கையோட கட்டிங் போடுறீங்க அப்படின்னா கையோட அந்தந்த ப்ளவுஸுக்கான த்ரெட்டும் எடுத்து ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் மிஷினில் உட்காரும்போது ஒன்று முடிக்க இன்னொன்று எடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம மிஷினில் உட்காந்ததுக்கப்புறம் நம்ம மேட்சிங் த்ரெட்டு பார்க்குறது, கழுத்து பீஸ் கட்டுறது, கழுத்து பீஸ் கட் பண்ணுறது, ஹூக் பெட்டி வி பெட்டி கட் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம கட்டிங்லேயே வந்து நீட்டாக என்னென்ன கட் பண்ணணுமோ அது எல்லாமே கட்டிங்லேயே வந்து கட் பண்ணிவிட்டு த்ரெட்டு முத கொண்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து மிஷினுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ உட்காந்து நம்ம சாம நம்ம வேலைகளை கடகடன்னு நம்ம முடிச்சிடலாம். ஓகேவா? அதனால இனிமேல் வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த ப்ளவுஸுக்கான த்ரெட்டு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். பட் இந்த ப்ளவுஸுக்கு மட்டும் என்கிட்ட த்ரெட்டு இல்லை. ஸோ இது மட்டும் நான் வாங்கி ஸ்டிச் பண்ணணும். அதனால இது வந்து நான் நாளைக்கு தான் வாங்கி ஸ்டிச் பண்ண முடியும். பட் இந்த த்ரெட் இருக்கக்கூடியதை நான் நைட்டில் ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இங்கே வந்து இந்த 3 ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 8 மணி. இங்கே பவர் கட்டான்னு சொன்னேன் இல்லையா, பவர் வந்ததே ஒரு 7 மணிக்கு தான் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்தால் நான் வந்து மொபைல் வந்து சார்ஜே வந்து போட்டேன். இன்றைக்கி நார்மலாக ஆன்லைன் கிளாஸில் டவுட் கேட்டவங்களுக்கு கூட நான் அப்பப்போ ஃபோனை ஆன் பண்ணி ரிப்ளை பண்ணிவிட்டு திருப்பி ஃபோனை வந்து அப்படியே வச்சுட்டேன். மொபைல் வந்து நான் எடுக்கல. எடுத்து வச்ச வீடியோ எடிட் பண்ணலான்னு எனக்கு ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை, அதனால நான் அதை அப்படியே வச்சுட்டேன். இப்போ கிட்டத்தட்ட பவர் வந்ததுக்கப்புறம் ஃபோனை வந்து சார்ஜ் போட்டுட்டு ஒவ்வொருத்தருக்கா ரிப்ளை பண்ணி முடிச்சுட்டு இப்போ 8 மணிக்கு நான் அந்த மிஷினில் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ இந்த வேலையை முடிச்சுட்டு நான் நைட்டு டிஃபனும் செய்யணும். ஸோ நைட்டு டிஃபன் முடிச்சுட்டு தான் நான் இதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இந்த ப்ளவுஸு மூணையும் இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்து தூங்குறதுக்கு வந்து போகணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து இன்றைக்கான வேலையை முடிக்க முடியும், நாளைக்கு டெலிவரியும் என்னால் கொடுக்க முடியும். ஒரே நேரத்தில் நீங்கள் 2-3 பேர்த்துக்கு கட் பண்ணணும்னா இந்த மாதிரி ப்ளவுஸுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சலாம். இதுக்கு மேலே இன்னொருத்தரது, இதுக்கு மேலே இன்னொருத்தரது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைக்கலாம். எடுக்கும்போது நம்ம தான் எடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ நீங்கள் அதை பொறுப்பாக எடுத்து வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வைப்பீங்க? நீங்கள் கயிறு போட்டு கட்டுவீங்களா, அல்லது இல்லை இதே மாதிரியே நீங்கள் ஓப்பன் பண்ணி தான் வைப்பீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஓகேவா? இது வரைக்கும் நீங்கள் என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோட வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ டெய்லரிங் சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி வர நாட்களில் அடுத்தடுத்து அதுக்கான ரிப்ளை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆன்லைன் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் இதுக்கான வாட்ஸ்அப் நம்பர் இதெல்லாமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.